உலக பிரகாரமான அப்பாவுக்கு கோபம் வந்தால் எப்படி ஒரு ரியாக்ஷன் பண்ணுறாரோ அப்படி தான் பிரியமானவர்களே பரலோக பிதாவும் கூட நம்ம மீது சில நேரங்களில் கோபம் கொள்ளுகிறார். எனக்கு பிரியமானவர்களே, நான் சிறு வயதில் இருக்கும் பொழுது ஏதாவது தப்பு செஞ்சுட்டு வந்துட்டேன், இல்லை சரியாக மார்க் வாங்கலை, இல்லை ஏதாவது குறும்பு பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு ஈவினிங் எங்கள் வீட்டில் கச்சேரி தான். முதல்ல எங்கள் அம்மா நல்லா தலை முழுக்க நல்லா கொட்டுவாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா வருவார். அப்பா வந்த பிறகு அது மார்க்கு இப்படிப்பட்ட குறும்பு சம்பந்தமாக இருக்குமே ஆனால் அப்பா அவர் பெல்ட் எடுத்து தாண்டவம் ஆடுவார். நல்லா அடி விழும். நான் அடி வாங்கும்போது என் தங்கச்சி அழுதுட்டு உட்காந்துருப்பா, என் தம்பி நல்லா படிப்பான், அதனால் அவன் இப்படி அப்படின்னு தப்பிச்சு கொள்வான். ஆனால் நமக்கு அடி விழுந்த பிறகு நைட்டு படுத்து தூங்கிட்டு இருப்பேன். தூங்கும் பொழுது எங்கள் அப்பா மெதுவாக வந்து எங்கே அடித்தாரோ அங்கே அப்படியே தடவி கொடுப்பார். அதுக்கப்புறம் முத்தம் கொடுப்பார். நான் தெரியாத மாதிரி அப்படி பார்த்துட்டு அப்படியே கண்ணை மூடிட்டு அவருடைய அந்த அன்பையும் நான் நேசிப்பேன். அப்போது அவங்க எல்லாத்தையும் அப்படி பண்ணிட்டு போன பிறகு திரும்பி நாம் தேம்பி தேம்பி அழுவோம். அழுது ரொம்ப சோர்வோடு காணப்படுவோம். காலையில் எழுந்தால் அந்த அழுந்த அழுத மூஞ்சி நல்லா காண்பிச்சு நமக்கு காட்டி கொடுத்துரும். பிரியமானவர்களே, நான் ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, உலக பிரகாரமான அப்பாவுக்கு கோபம் வந்தால் எப்படி ஒரு ரியாக்ஷன் பண்ணுறாரோ அப்படி தான் பிரியமானவர்களே பரலோக பிதாவும் கூட நம்ம மீது சில நேரங்களில் கோபம் கொள்ளுகிறார். ஆனால் கோபம் கொண்டு உக்கிரத்தோடு கூட இருக்கும் பொழுது சில காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே அனுமதிக்கிறார். அதற்கு பிறகு அந்த காயத்தை கட்டுகிற ஆண்டவர் தான் நம்முடைய தேவனாக இருக்கிறார். ஆறாவது சங்கீதத்திலே பிரியமானவர்களே, கர்த்தாவே உம்முடைய கோபத்திலே என்னை கடிந்து கொள்ளாதேயும் உம்முடைய உக்கிரத்திலே என்னை தண்டியாதேயும் என்று முதலாவது வசனத்திலே சொல்றார். இது வந்து ஜெபம். இது எப்படி ஒரு ஜெபம்னா, a prayer of faith during troubled times, இக்கட்டான நேரத்தில் செய்யக்கூடிய ஜெபமாக கருதப்படுகின்றது. பிரியமானவர்களே, அவர் சொல்றாரு, ஆண்டவரே உம்ம உம்முடைய கோபத்தில் என்னை கடிந்து கொள்ளாதீங்க, என் உம்முடைய உக்கிரத்தில் என்னை தண்டியாதீங்க. ஏன்னா நான் ரொம்ப பலவீனப்பட்டு போயிட்டேன் ஆண்டவரே, உம்முடைய கோபத்தினாலே நீங்கள் தண்டிச்சதுனால நான் என்னை குணமாக்குங்க ஆண்டவரே, நான் குணம் இல்லாமல் இருக்கிறேன், சுகம் இல்லாமல் இருக்கிறேன், நான் தப்பு பண்ணேன் ஒத்துக்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே திரும்ப நாம் அழைக்க க நாம் வந்து கடமைப்பட்டவர்களாய் இருக்கின்றோம். அதுலேயும் குறிப்பாக ஆறாவது வசனத்தில் பாருங்க, என் பெருமூச்சினால் இளைத்து போனேன். ரா முழுவதும் என் கண்ணீரால் என் படுக்கையை மிகவும் ஈரமாக்கி என் கட்டிலை நனைக்கிறேன். எவ்வளோ பேர் நாம நைட்டெல்லாம் அழுது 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 பெருமூச்சு விட்டு ஆண்டவரிடத்திலே அப்படியே தூக்கமே வராமல் நாம் பேசி இருந்திருக்கிறோம், இல்லை நாமே புலம்பி இருக்கோம். அப்படி தாவீதும் புலம்பி இருக்கிறாரு. ஏழாவது வசனத்தில், துயரத்தினால் என் கண்கள் குழி விழுந்து போயிற்று, என் சத்துருக்கள் அனைவர் நிமித்தமும் மங்கி போயிற்று. என் கண்ணு கூட சரியா தெரியல ஆண்டவரே, துயரத்து நிமித்தமாக மங்கி போயிற்று. எட்டாவது வசனத்தில், அக்கிரமக்காரரே நீங்கள் எல்லாரும் என்னை விட்டு அகன்று போங்கள், கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார் என்று சொல்லி. பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் உற்சாகமாக சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தை என்ன தெரியுங்களா? கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார், கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார், கர்த்தர் என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார் என்று அடுத்த வசனத்தில் சொல்றாரு. ஆண்டவர் நம்முடைய அழுகையை கேட்டார், விண்ணப்பத்தை கேட்டார். ஆண்டவர் நம்மை நம்முடைய ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார். அவருடைய கோபம் இருந்தது தான். நாம் தவறு செஞ்சபோது அவருடைய கோபத்து நிமித்தமாக சில நெருக்கத்துக்குள்ளாக நாம் வாழ்க்கையிலே கடந்து போனோம். ஆனால் அந்த நெருக்கத்திலிருந்து கரம் பிடித்து ஆண்டவர் உளையான சேற்றிலிருந்து தூக்கி எடுத்து கன்மலையின் மீது உட்கார வைக்கின்றார். பிரியமானவரே, கர்த்தாவே உம்முடைய கோபத்திலே என்னை கடிந்து கொள்ளாதேயும், உம்முடைய உக்கிரத்திலே என்னை தண்டியாதேயும் என்று சொல்லி தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்வோம். பிரியமானவர்களே, அன்பின் பரலோக பிதாவே, ஆம் ஆண்டவரே, நாங்கள் தப்பு செஞ்சோம், தவறு செஞ்சோம், மீறுதல் செஞ்சோம் ஆண்டவரே, பாவம் செய்யத்தக்கவைகளை செய்யாமல் செய்யத்தகாதவைகளை செய்தோம். எங்கள் மீது உம்முடைய கோபத்தை காட்டாதேயும் கர்த்தாவே, எங்களை கடிந்து கொள்ளாதேயும், உம்முடைய உக்கிரத்திலே எங்களை தண்டியாதேயும். எங்கள் அழுகையை கண்ணோக்கி பார்த்து எங்கள் விண்ணப்பத்தை கேட்டு எங்களை கர்த்தாவே விசாலத்திலே வைக்கும்படியாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.